ஒரு ஒரு இருந்து ஒரு கட்சி போறது அவருடைய ஜனநாயகம் அதுல யாரும் போறாங்க இல்லைன்னு நம்ம தடுக்க முடியாது ஜனநாயக நாடு இது ஜனநாயக நாடு யாரு வேணாலும் எங்க வேணாலும் எந்த கட்சி வேணாலும் போகலாம் இருந்து இருந்து அண்ணா அது அவருடைய பொறுத்து அரசியல் வாரிசுனா புரிஞ்சுக்கணும் சீட்டு தலைமை பொறுப்பு திமுக தலைவர் திரு கருணாநிதி இருந்தார் அதுக்கு அந்த கட்சிக்கு யார் தலைவரே ஸ்டாலின் அதுக்கு பின்னாடி உதயநிதி ஸ்டாலின் வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க இதுதான் வாரிசு சீட்டு கொடுக்கறதுல வாரிசு கிடையாது இன்னைக்கு கொடுப்பாங்க நாளைக்கு அது வாரிசா வராது வந்தா அந்த கட்சி அவருடைய கட்சிக்கு அந்த கைக்கு போயிருது குடும்பத்துடைய கைக்கு போயிருந்தது ஒரு குடும்பத்துக்கு போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய கொள்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னை போல் சாதாரண தொண்டனும் உயர்ந்த நிலைக்கு வர முடியும் அது அண்ணா திமுக தான் முடியும்

இதெல்லாம் இருந்தா நாங்க ஏத்துக்கணும் தான் சொல்லி இருக்கிறோம் இன்றைக்கு அப்படித்தான் சொன்னா இன்றைக்கு அப்படித்தான் சொன்னா அதன் அடிப்படையில் தான் நாங்க அந்த கருத்து கேட்கிற நிதிக்கு நிதி கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கிறோம் அதான் நாங்க சொன்னோம் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டால் என்னென்ன கருத்துன்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் ஆதரிப்போம் இல்லைன்னா அது நிராகரிப்போம் கடந்த காலத்துல அதிமுக வந்து கூட்டணியை எதிர்பார்த்து காத்து இப்ப வந்து கூட்டணி தவறு போன வரைக்கும் போது அறிவிப்புக்கு பக்கத்துலதான் கூட்டணி அமைச்சது அடுத்த மாசம் நாளைக்கு மேல இருக்குது எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்கும் போது நாங்க மட்டும் எதிர்பார்க்கணும் என்ன தப்பு எல்லா கட்சியும் கூட்டணி தான் அமைக்கிறாங்க எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்குதே இல்லையா அதே மாதிரி அண்ணா திமுக கூட்டணி அமைக்கும். அதுக்காக தலைமை மேயர் நடத்தணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மேயர் மேட்ச் மாதிரி நீங்க தலைமை மேயர் ஆமா இப்போ அண்ணா திமுக தலைமை ஏற்றறோம். நான் இதுல பதமை வெக்கறேன் ஏ பிரதம் மேயர் இல்லைனா மத்ததெல்லாம் பாருங்க ஒரிசாவுல பிரதம் மேயர் இருக்கிறாரு அங்க இருக்கிற முதலமைச்சர் எலுங்கானாரை புடிச்சாரா ஆந்திராவல புடி இருக்கதா மேற்கு வங்காளத்துல புடி இருக்குதா பிரதமர வேட்பாளர் முன்னிறுத்தி தான் அந்த மாநிலம் எல்லாம் ஜெயிக்கல ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலு அம்மா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி செய்யலையே எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் தான் எங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களிச்சு வெற்றி பெற செய்கிறாங்க எங்களுக்கு யார் வாக்களிக்கிறார்கள் அவர்தான் எஜமானர் அவர்களுக்கு என்ன வேணும் என்பதை நாங்கள் நிர்ணயிக்கப்பட வேண்டும் ஆனா கூட்டணின்னு வந்த பிறகு கூட்டணி தர்மம் வந்துடுது மாநிலத்திற்கு எதிராக செயல் வருகின்ற பொழுது எதிராக சில பிரச்சனை வருகின்ற பொழுது தேசிய அளவில முடிவெடுக்கிறாங்க அப்போ கூட்டணி தர்மம்னு வந்து நின்னுக்குது அப்போ நம்ம பாதிக்கிறோம் ஆகவே இந்த நிலையெல்லாம் மாறுவதற்கு தான் அண்ணா திமுக சுயமா முடிவெடுத்து செயல்படுவதற்கு தான் நாங்க யாரோடையும் கூட்டணி இல்ல தேசிய கச்சையோட கூட்டணி எல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வாக்களிக்கிற வாக்காள மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒழிக்கும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு சொல்லுங்க அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏபி ராஜு வந்து எல்லாமே எதிர்ப்பு அவர்தான் கொடுத்துருக்காங்க அவரு தான் எதிர்ப்பு வந்திருக்குது அவர் ஒரு பெரிய ஆள் இல்ல அவர் தீபா கட்சிக்கு போயிட்டு வந்தவர் ஏதோ இறக்கப்பட்டு சேர்த்தனும் அவர் ஏற்கனவே இதுல இல்லாத ஒரு மனநிலையில் இருந்தாரு அவர் உடல்ல செய்யலா இருந்தது அதனால விட்டு வச்சிருந்தோம் இப்போ அவரு கட்சிக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருந்தார் கருத்து கணிப்பு எல்லாமே வந்து திமுக ஆதரவான கருத்து ஓட்டு போடுற மக்கள் கருத்து கணிப்பு வரலையே யாரு ஓட்டு போடுவான்னு பொறுத்து இருந்து பாருங்க போனதற்கு அப்படித்தான் சொன்னீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒண்ணுமே வரல நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி என்னாச்சு எழுபத்தி அஞ்சு இடங்கள் நாங்கள் கைப்பற்றணும்ல எழுபத்தி அஞ்சு இடங்களை வந்தது கூட்டி பாருங்க ஏழு நாடாளுமன்றம் வெற்றி பெறுது எங்களுக்கு அதாவது அதுல ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கும் அந்த ஆறு சட்டமன்ற தொகுதி கூட்டினீங்களா ஏழு நாடாளுமன்ற தொகுதி அப்போதான் வெற்றி பெறுது அப்புறம் ஈரோடுல ஏழாயிரத்தி ஓட்டு தான் குறையுது சிதம்பரத்துல முன்னூத்தி எண்பத்தி நாலு தான் குறைவு இந்த ஆறு அந்த ஒரு பார சிதம்பரம் பாராளுமன்றம்னா ஆறு சட்டமன்றம் இருக்குது அதுல வந்து வெறும் முன்னூத்தி எண்பத்தி நாலு தான் குறைவு அதே போல நாமக்கல்ல பதினஞ்சாயிரத்தி நானூறு தான் குறைவு கள்ளக்குறிச்சியில கள்ளக்குறிச்சியில இருபதாயிரம் தான் குறைவு வேலூர்ல இருபத்தி ஏழாயிரம் தான் குறைவு ஆஹ் இதெல்லாம் எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொறுத்தேர்லும் போது பத்தாண்டு காலம் நாங்க ஆட்சியில் இருந்தோம் பல்வேறு விமர்சனங்களை செஞ்சாங்க ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கவர்ச்சிகரமாக அறிவிச்சாங்க அதை நம்பி ஓட்டு போட்டாங்க அந்த காலகட்டத்திலேயே நாங்க இவ்வளவு நாங்கள் ஜெயிச்சு வந்திருக்கிறோம் இந்த மூன்றாண்டு காலத்துல இந்த ஆட்சி மேல கடுமையான வெறுப்பு மக்கள் வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க விலைவாசி உயர்வு கரண்ட் பில் உயர்வு சொத்து வரி உயர்வு வீட்டு வரி உயர்வு கடை வரி உயர்வு அதே போல எல்லா வகையிலும் சட்டம் ஒழுங்கு மிக மோசமான நிலை இருக்கு இப்படிப்பட்ட தான் நம்ம தேர்தல் சந்திக்கிறோம் அதனால எங்களுடைய கூட்டணி மிக பிரம்மாண்டமான வெற்றி பேசுனேன் அதை போடுறது இல்லையா எங்களை பேசுன போட்டா தானே தெரியும் மக்களுக்கு சட்டமன்றத்தில் பேசின குறிப்பு எடுத்து பாருங்க சட்டமன்றத்தில் பேசின தீர்மானத்தை எடுத்து பாருங்க என்ன பேசிட்டு பாருங்க மேகதாது என்ன நடந்ததுன்னு போது பாருங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது அவதூறு வழக்கு சொன்னான் நீதிமன்ற அவதூறு வழக்கு நாங்கள் போட்டேன் இந்த ஆணையரம் மீது கில்லு இருந்து அந்த அரசு போடணும் மேகதாது பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த மேகதாது அந்த மேகதாது பற்றி குறிப்பிடவே கூடாது இன்றைக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் அந்த ஆணையத்தோட இருபத்தி எட்டாவது கூட்டம் நினைக்கிறேன் அந்த கூட்டத்தில் வந்து என்ன அதிகாரம் இருக்குதோ அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும் மேகதாவது சப்ஜெக்டே வரக்கூடாது ஏன்னா அதனுடைய பணி என்னன்னா அங்க இருக்கிற தண்ணி வர்ற தண்ணி தேங்கி வைக்கிற தண்ணி தேங்கி வைக்கிற தண்ணி ரிலீஸ் பண்ற தண்ணி வெளியிடுற தண்ணி இது இல்லாமல் அந்த ஆணையை பரிசு வைத்து எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வளவு தண்ணி எந்தெந்த மாதத்திற்கு எவ்வளவு தண்ணி ரிலீஸ் பண்ணோம் அந்த ஆணையத்தினுடைய பணி அதற்கு மேலாக மேகதாது பிரச்சனையை அவர் போது மிக மிக கண்டிக்கத்தக்கது இந்த அரசு கண்டிக்கத்தக்கது அதிமுக இருக்கும்போது கண்டிச்சோம் நாங்க கொண்டு வரவே கூடாது உங்களுக்கு அதிகாரம் கிடையாது நீதிமன்றம் வரைக்கும் போய் அவமதிப்பிலக்கு போட்டோம் இந்த அரசு என்ன செஞ்சுது ஓட்டெடுப்புல கலந்துக்கிட்டு ஓட்டெடுப்புல கலந்து அஞ்சு ஓட்டு அவியலுக்கு நாலு ஓட்டு நமக்கு இப்போ என்ன சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் அனுப்பிச்சுட்டாங்க இப்போ என்ன செய்ய போகிறாங்க இந்த அரசாங்கம் துரோக செயல் செஞ்சிருக்கு இந்த அரசாங்கம் ஏன் வெளிநடப்பு செஞ்சிருக்க வேண்டியதானே சரி அப்படியே அதில் உடனடியே நீதிமன்றத்துக்கு போகணும்ல சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன் அதெல்லாம் எடுத்து பாருங்க அதுக்கு பதில் அளிச்சிருக்காரு அதுக்கு ரொம்ப மோசமாக பதில் அளிச்சாரு

காவிரி நதிநீர் காவிரி நதிநீர் பிரச்சனை ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு கண்டதா அண்ணா திமுக தீர்ப்பு பெற்றது அண்ணா திமுக அதுவர் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை தீர்ப்பு பெற்றது அண்ணா திமுக நீத்த நீத்தேன் கொண்டு வருவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இதே திமுக தலைவர் முன்னாடிதான் புரிந்துணர் ஒப்பந்தம் போட்டேன் அதை தடுத்து நிறுத்ததையும் அம்மாவுடைய அரசு தான் அதே மாதிரி காவிரி குண்டார் திட்டத்தை நாங்கள் கொண்டாந்தோம் அந்த திட்டத்தையும் அப்படி கிடப்புல கிடங்கு கோதாவரி காவிரி இணைப்பு தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டோம் திமுக தேர்தல் அறிக்கையில் வெளியிடல அதையும் இன்னைக்கு மத்திய அரசு திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி துவங்கப்பட்டதுன்னு சொன்னாங்க அதையும் அப்படி கிடப்பில் போட்டிருக்க ஆக திமுக ஆட்சியில எந்த ஒரு நல்ல திட்டமும் தமிழ்நாட்டுக்கு வராது இந்த ஆட்சி தொடர்ந்தா ஆண்ட நாள் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்